இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள் என்று விவிலியம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை. கடவுள் நம் எல்லோரையும் ஒவ்வொரு பணிக்காக அழைக்கிறார். எப்படி சொல்றது இதை? ஒரு குருத்துவ பணிக்கோ, ஆயர் நிலைக்கோ, இல்லையா, ஒரு திருத்தந்தை நிலைக்கோ, இல்லை ஒரு அலுவலகத்தில் ஒரு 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 மேனேஜர், எப்படி சொல்றோம், எப்படி வேணாலும் ஒவ்வொரு பொறுப்புக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் ஆண்டவர் நம்மை அழைத்து உயர்த்துகிறார். இதுதான் உண்மை. இந்த வார்த்தைகளைத்தான் இன்னைக்கு நம்ம தியானிக்கவிருக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, நான் உயர்ந்தேன், நான் தான் எல்லாம், என் உயர்வுக்கு நான் தான் என்று தன்னைத்தானே உயர்த்தி கொள்பவர்கள் தாழ்த்தப்படுவர் என்று பைபிள் சொல்லுகிறது. இப்படி சொல்லி பாருங்க, ஆண்டவருடைய கிருபைப்பா நான் இப்படி இருக்கிறேன் சொல்லி பாருங்க பார்ப்போம். அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு நமக்கு ஒரு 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 சொல்லி பாருங்க பார்ப்போம், கடவுளுடைய கிருபை நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க பார்ப்போம். அந்த வார்த்தைக்கு மதிப்பே அந்த அந்த நம்முடைய வார்த்தையிலேயே அந்த ஒரு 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 அந்த மகிமை, ஒரு நம்ம அந்த வார்த்தையிலேயே நமக்கு ஒரு நல்ல ஒரு இது இருக்கு பாருங்க. சகோதர சகோதரிகளே, இந்த நிலையில் நாம் வாழணும் என்றால் இந்த நற்செய்தி சொல்லுகிறது, நான் உங்களை தேர்ந்து கொண்டேன். ஏசப்பா சொல்றார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். கடவுள் நம் ஒவ்வொரு நாம் இந்த உலகத்துல பிறந்ததே ஆண்டவருடைய அழைப்பு தான். இந்த உலகத்துல வாழறதே ஆண்டவருடைய அழைப்பு தான். இப்படி யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாசம், இந்த மாசம் பதினான்காம் தேதி இன்னைக்கு, இந்த நாளை பார்க்காமல் எத்தனை மடிஞ்சு போயிருப்பாங்களே, எத்தனையோ பேர் செத்து போயிருப்பாங்களே. இந்த நாளை அவங்களுக்கு பார்க்க கொடுத்து வச்சிருக்காது. யோசிச்சு பாருங்க. அப்போ இப்படி நம்ம எடுத்துக்கணும், நாம் அடுத்த வினாடி கடந்து போவதும் கூட ஆண்டவருடைய அழைப்பு. நான் எந்த அளவுக்கு உள்ளார்ந்து சொல்றேன்னு யோசிச்சு பார்க்கணும். நீங்க ஒவ்வொரு வினாடியும் இப்போ எட்டு மணி, எட்டு மணிலேருந்து எட்டு ஒண்ணுக்கு அந்த அடுத்த நிமிடத்தில் நம்ம கடந்து போவதும் கூட ஆண்டவருடைய அழைப்பு தான். அவர் அன்றி ஒரு அணுவும் அசையாது. நாம் அசைகிறோம், அடுத்த நிலைக்கு கடந்து போகிறோம், நிம்மதியாக தூங்குறோம் இப்போ இல்லையா? காலையில் மகிழ்ச்சியாக கண் விழிக்கிறோம், ஆண்டவருடைய கிருபை.
ரெண்டு சொல்லுங்க ஆண்டவருக்கு, ஆண்டவரே இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்கப்பா, நன்றி. இந்த நாளை எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க சொல்லாமலே ஒரு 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 ஜெபம், ஆண்டவரே நன்றியப்பா, என்னை காத்து வழி நடத்துங்க. அப்போ அனைத்துக்கும் ஆண்டவருடைய அழைப்பு தான் மிக முக்கியம். ஏசப்பா தானே சொல்றாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன். மனசுல வச்சுக்கணும். அவனா நான் தான் எனக்கு எல்லாம் இல்லையா, என் உழைப்பு நான் போறேன், நீ உழைப்பதற்கான ஆற்றலையும் ஆண்டவர் தான் கொடுக்கிறாரு. புரியுதுங்களா? ஆண்டவர் தான் கொடுக்கிறாரு. அவர் இல்லாமல் ஒரு துளி கூட அசைய முடியாது உலகத்தில். அந்த விசுவாசம் வேண்டும், அந்த விசுவாசம் வேண்டும். நற்செய்தி சொல்ற பாருங்க, இன்னைக்கு அற்புதமான நற்செய்தி. இன்னைக்கு அந்த வரி ரொம்ப பிடிச்சிருந்தது. பைபிள் அப்படியே கோடு போட்டு வச்சிருக்கேன் நான். யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் சொல்ற பாருங்க. நீங்கள் என்னை, பதினாறாம் வசனம், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, மாறாக நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். உங்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு, கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை தேர்ந்து கொண்டு ஏற்படுத்தினேன் நான். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் பலன் கொடுக்கும் பிள்ளைகளாக இருக்கணும். அதான் உங்களை தேர்ந்தெடுத்தேன் இல்லையா? நீங்கள் ஆண்டவரால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள்னா நீங்க பலன் கொடுக்கணும். அந்த பலன் இந்த உலகில் நிலைத்திருக்கணும். நீங்கள் கனி தரவும் அந்த கனி நிலைத்திருக்கவுமே என்ன பண்ணானு நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் தந்தையிடம் என் பெயரால் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். புரியுதுங்களா? இதான் மெயினுங்க. இன்னொரு வசனம் பாருங்க பார்ப்போம். நான் உங்களிடம் அன்பு, இப்ப கடவுள் ஏன் தேர்ந்தெடுத்துறீங்களா? கடவுள் நம்மை அழைக்க, நம்மை தேர்ந்தெடுத்து இந்த உலகத்திலே வாழ வைக்க, நம்மளுக்கு நமக்கு இப்படி ஒரு பிறப்பினை கொடுக்க என்ன காரணம்? இங்க போட்டிருக்காரு பாருங்க. என் அன்பில் நிலைத்திருந்து நான் தந்தை அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என்னுடைய அன்பில் நிலைத்திருந்து என் கட்டளைகளை கடைபிடித்தால். சொல்ற வார்த்தை கவனிங்க. நாம் என்ன பண்ணணும்? ஏசப்பாவுடைய கட்டளையை கடைபிடித்தால் மட்டுமே அவருடைய அன்பு பாசம் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நாம் ஆண்டவருடைய அன்புக்கு பாத்திரவனா இருக்க முடியாது. திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க, பத்தாம் வசனம்.
நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் பிள்ளைகளே, என் சகோதரிகளே, சகோதரர்களே, என்னுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நான் சொல்ற கட்டளைகளை கேளுங்க. நான் உங்களுக்கு எல்லாம் தப்பு தானே சொல்ல மாட்டேன், நல்ல வழி காட்டுறேன், அந்த வழியில பயணிங்க. என் நுகம் உங்களை அழுத்தாது. சொல்ற வார்த்தை அது. என் நுகம் எளிமையா இருக்கும். நான் சொல்ற வார்த்தை, மாடு நுகம் என்ன தெரியுங்களா? மாடு வந்து வண்டி இழுக்கும் பொழுது கழுத்துல தடி வைப்பாங்க, நுகத்தடின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு மாடு கழுத்துல சமமா பொருந்திருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அதை இழுக்கும் பொழுது அந்த நுகத்தடி கழுத்தை அறுக்கக்கூடாது, கழுத்து புண்ணாயிடும். அப்போ மாடு இழுக்கும்போது வழுக்காது. அப்போ அந்த நுகத்தடி நல்லா மழை மழைன்னு அந்த அது வந்து சாஃப்டா இழுக்கிற மாதிரி அந்த நுகத்தடி செய்வாங்க. அது ஒரு ஆசாரிக்கு வந்து தான் தெரியும். அது நல்ல மரத்துல நல்லா இழைச்சி நல்லா மழை மழை மழைன்னு செய்வாங்க. அப்போ அது சும்மா அதை இழுக்குகின்ற இழுக்கின்ற அந்த மாடுக்கு அது சுகமா இருக்கும். ஏனென்றால் ஏசப்பாவுடைய அப்பா வளர்ப்பு தந்த சூசையப்ப தச்சு ஆசாரி, அவர் ஒரு தச்சர் இல்லையா? அவருடைய அப்பா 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 கூட புள்ள வேலை செஞ்சிருப்பார்ல, ஏசப்பா கூட இருந்திருப்பார்ல. அப்பா சொல்றாரு பாருங்க, என்ன கரெக்டாக உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஏன்னா அவர் ஆசாரி, அவருக்கு தெரியும், அவருக்கு தச்சோட அப்பா செஞ்சிருப்பார் அவர், புரியுதுங்களா? அப்ப சொல்றாரு பாருங்க, என் நுகம் உங்களை அழுத்தாது, என் கட்டளை உங்களை கஷ்டப்படுத்தாது, என் கட்டளை பணிஞ்சு நடங்க, என் கட்டளையை கேட்டு நடங்க. அப்படி நடந்தால் நீங்கள் என்னுடைய அன்பில் நிலைத்திருப்பீங்க. சரி, அவரோட கட்டளை என்ன? அம்மா ஏசப்பா சொல்றாரு இல்லையா, அவருடைய கட்டளை எது நமக்கு தெரியணும்ல. அடுத்த வரி பாருங்க பார்ப்போம். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவே அதை சொல்றேன் நான் இல்லையா? என் அன்பு என்னுடைய மகிழ்ச்சி உங்க உள்ள உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கணும், அதனால அதை சொல்றேன். சரி, என் கட்டளை எது தெரியுமா? இந்த பாருங்க, சொல்றேன் பாருங்க. இதுதான் ஏசப்பாவுடைய மிகப்பெரிய கட்டளை. ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏசப்பா கட்டளை. படிப்போமே, ஏசப்பா பெரிய ஒரு பாறாங்கலை தூக்கி நம்ம தலை வைக்க போறோம் என்னவோ, நமக்கு எப்படி தெரியும்? படிச்சாதான் தெரியும். ஏசப்பாவுடைய வார்த்தை பெரிய கட்டளையா இருக்குமோ, ரொம்ப கஷ்டமா சுமக்க முடியாம சுமந்துக்கிட்டு அந்த கட்டளையை தூக்கி சுமக்கணுமோ? பாப்போமே. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருங்கள் என்பது என் கட்டளை. ரொம்ப கஷ்டம் இல்லையா? அட கடவுளே, கடவுள் ஏசப்பா எவ்வளோ பெரிய கட்டளை கொடுத்துட்டாரோ. எப்ப எப்பா முடியுமா அந்த காலத்துல? முடியுமா நம்ம எல்லாரும் அன்பு செய்யறது?
ரொம்ப கடினமான காரியம்தான். ஏசப்பா கொடுத்த ஒரே ஒரு கட்டளை, வேற ஒண்ணுமே இல்லைங்க. எல்லோரையும் அன்பு செய்யுங்க. நான் உங்களை அன்பு செய்யறேன்ல, நீங்க யாரும் அன்பு செய்யுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஏசப்பா கட்டளையை பாருங்க. அதை கொண்டு வந்து எனக்கு இவ்வளோ எனக்கு அபிஷேகம் பண்ணு, இத்தனை லட்சம் ரூபாய் எனக்கு கொண்டு வந்து என் கோயில உண்டியில கொட்டு, புரியுதுங்களா? எனக்கு இவ்வளவு பெரிய மாலை போடு, எனக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணு. ஆண்டவர் கேட்கிறாரு, ஐயா சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது ஐயா. எல்லாரும் அன்பு செய்ய, அவ்வளவுதான். எல்லாரும் அன்பு செய் இல்லையா? யாரையும் வெறுக்காது, எல்லா கூட பாசமாக இருக்காரு, ஒண்ணுமே கிடையாது. இது ஒன்றே போதும். அதற்காகத்தான் நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லிட்டு இந்த ஏசப்பா சொல்றார். அவ்வாறாக இன்றைய முதல் வாசகத்திலே ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போஸ்தலர்கள் திருத்தூதர்கள் பன்னெண்டு பேர், சரிங்களா? பன்னெண்டு பேர். அதை என்ன பண்றாரு யூதாஸ்? என்ன பண்றாரு? ஏசப்பாவை காட்டி கொடுத்துட்டு அவர் தூக்கு போட்டுக்கிறார், செத்து போயிறார், தற்கொலை பண்ணிக்கிறார். மனம் மாற்று மனம் மார்க்க என்ன பண்றாரு? செத்து போகிறார், தற்கொலை பண்ணிக்கிறார். மாசற்ற ரத்தத்தை காத்து காட்டி கொடுத்தனே சொல்லி மனம் மருந்தி செத்து போறார். சரி, அப்ப திருத்தூதர்கள் பதினோரு பேர் இருக்கிறாங்க. அவங்க யோசிக்கிறாங்க, ஏசப்பா பன்னெண்டு பேரும் வச்சாரே, நமக்கு ஒரு ஆள் குறையுதே, அந்த குறை இடத்துக்கு ஒரு ஆள் நம்ம தேர்ந்தெடுப்போம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க? கடவுளை ஜெபித்து ரெண்டு பேரை என்ன பண்றாங்க, அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஒருவர் மத்தியாஸ், இன்னொருவர் யோசேப் எனும் பர்சபா. அவர் அவர் ஒருத்தர், அவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரில யாரை திருத்துவரா தேர்ந்தெடுப்பது? அந்த பொறுப்பை ஆண்டவர்கிட்டே விடுறாங்க. ஆண்டவரே, ரெண்டு பேரெல்லாம் பணி செய்யறாங்க, ரெண்டு பேரும் உங்களுக்கான ஊழியர்கள் இல்லையா? இதிலே யார் திருத்தூதரா இருக்க தகுதி உடையவர் நீங்க தேர்ந்தெடுத்து கொடுங்கப்பான்னு சொல்லி சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். அந்த சீட்டு மத்தியாஸ் பேருக்கு விழுகிறது. மத்தியாசி அவர்கள் திருத்தூதர்களா, திருத்தூதர்கள் பதினோரு பேர் ஒருத்தவராக ஒரு பேர் பன்னெண்டாவது சேர்த்துக்கிறாங்க. ஆண்டவருடைய கிருபை. சொன்னார் இல்லையா, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார் மத்தியாஸ் தன் திருத்தூதராக. அதற்கேற்ப அவர் வாழ்ந்தார். அவர் மத்தியாசை பற்றி ஆஹ், நிறைய செய்தி நமக்கு இல்லை. திருத்தூதர் மத்தியாஸ் அவர் எப்படி எங்க இருந்தா என்ன பெரிய பெரிய செய்திகள் ஒன்றும் கிடையாது. அவரை பற்றி நம்ம ஒன்றும் வரலாறு சொல்றதுக்கு நற்செய்தியிலும் விவிலியத்திலும் அந்த அளவுக்கு அவரை பற்றின பெரிய ஒரு செய்தி எதுவும் கிடையாது. ஆனால் ஒன்று ஒன்று சொல்றாங்க பாருங்க, இயேசுனுடைய திருமுழுக்கிலிருந்து அவர் பாடுகள் உயிர்ப்பு வரை யார் உடன் இருந்தார்களோ அவங்கள நம்ம பன்னெண்டாவது நபர் அவங்கள ஒருத்தவரா இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப மறைமுகமா சொல்றாங்க பாருங்க. அப்ப அப்போ மத்தியாஸ் ஏசப்போட திருமுழுக்கிலிருந்து மரணம் வரை கூட இருந்திருக்கிறார்.
தூய கிளமண்ட் அவர்கள் சொல்லுவார், தூய கிளமண்ட் புனிதர் சொல்லுவார் மத்தியாசை பற்றி. மத்தியாஸ் இவர் ஏசப்பா கூட எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு சீடர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த சீடர்ல ஒருத்தவராக இருக்கலாம் அப்படி என்று மத்தியாசை பற்றி சின்ன ஒரு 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 குழு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் உடல் உடலை உறுத்து ஆண்டவரத்தில் ஜெபிப்பதிலே வல்லவராக இருந்தார்னு சொல்றார். இன்னொரு சொல்றாங்க, இவர் கப்பத்தோக்கியா என்ற பகுதியிலே இவர் வந்து அங்கே போய் பணி செய்து அங்கே அவருக்காக வேத சாட்சியாக மரித்தார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் யூதேயா பகுதியில் பணி செஞ்சார் இவர், யூதேயாவை பணி செய்து அங்கே இவர் மரித்திருக்கக்கூடும் சில பேர் சொல்றாங்க. ஆக ஒன்று உண்மை, மத்தியாஸ் ஆண்டவருக்காக பணி செய்து மறைசாட்சியாக இயேசுவுக்காக உயிரை கொடுத்த மத்தியாஸ். இன்னொன்று சொல்லுவாங்க திருச்சபையிலே, இவர் தையல் வேலை செய்கிறவர்கள், தச்சு வேலை செய்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் மத்தியாஸ் பாதுகாவலர். அப்புறம் இந்த அம்மை நோயால் பாதிக்கப்படுறவங்க, வந்து சின்ன அம்மை, இந்த அம்மை நோயால் பாதிக்கப்படுறாங்க பார்த்தீங்களா, அந்த நோய்களை குணமாக்க வல்லவர் இவர். இவருடைய பரிந்துரை அந்த நோய்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும் என்று ஒரு திருச்சபையில் ஒரு ஒரு விசுவாசம். எனவே சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் இந்த கருத்தை தியானித்தோம். நாம கடவுள்தான் நம்மை தேர்ந்தெடுத்தார், அவர்தான் அனைத்து பணிகளுக்கும் நம்மை அழைத்தார் என்பதை நாம் விசுவசிக்க வேண்டும் தான். எந்த நிலையிலும் நான் என்ற எண்ணம் நம்மிலே உருவாகாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? மத்தியாஸ் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார், ஆண்டவருக்காகவே மரித்தார் என்பது உண்மை. எனவே நாம் அவரை பின்பற்றுவோம். மத்தியாசே, எங்களுக்காக ஜெபிங்க, எங்களுக்காக வேண்டுங்க, அவருடைய பரிந்துரை நாம் நாடுவோம். நிச்சயம் தூய மத்தியாஸ் விண்ணுலகில் இருந்து கொண்டு நமக்காக ஜெபிக்க அவர் பாதம் பணிவோம். தூய மத்தியாஸ், நீங்க எப்படி ஆண்டவருடைய சீடரா அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, புரியுதுங்களா, எப்படி நீங்க ஒரு பணி செய்ய ஒரு ஒரு வாய்ப்பு பெற்றீங்களோ அந்த வாய்ப்பை எங்களுக்காக நீங்க பெற்றுக் கொடுங்க மத்தியாஸ் புனிதரேன்னு சொல்லி அவற்றை அவர் பாதம் வந்து கேட்போம். நிச்சயமாக அவரை போலவே நம்மையும் இல்லையா ஒரு பணியாளராக மாற்ற மத்தியாஸ் ஏசப்பா நமக்காக ஜெபிப்பார். எனவே நாம் இந்த நாளிலே நாம் ஆணவம் கொள்ளாமல் அனைத்திற்கும் ஆண்டவர்தான் காரணம் என்று எண்ணி வாழ முயற்சிப்போம். அதற்காக ஆண்டவரத்திலே ஜெபிப்போம். நன்றி, நாளை சந்திப்போம்.